சிவகார்த்திகேயனுக்கு செம பல்பு கொடுத்த ஏ ஆர் ரஹ்மான், தலைவர் வேற ரகம்தான் போங்க. ஏ ஆர் ரஹ்மான் உலகளவுல புகழடைஞ்ச இசையமைப்பாளர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆஸ்கர், கிராமி மாதிரியான விருதுகளை பெற்று புகழடைஞ்ச அவரு ஏராளமான தேசிய விருதுகளையும் வாங்கி குவிச்சிருக்காரு. அவரோட இசையமைப்புல கடைசியா ஆடு ஜீவிதம், மாமன்னன் மாதிரியான படங்கள் வந்துச்சு. அடுத்ததா காதலிக்க நேரமில்லை மாதிரியான படங்கள் வர இருக்கு. சூழல் இப்படி இருக்க சிவகார்த்திகேயன் கிட்ட அவரு உரையாடின வீடியோ ஒண்ணு இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ரோஜா படத்துல இசையமைக்க ஆரம்பிச்ச ஏ ஆர் ரஹ்மான் முப்பது வருஷங்களை கடந்தும் தன்னோட சிறந்த இசையை கொடுத்துட்டு வராரு. அவர் இசையமைச்சாலே அந்த படம் பெரிய விளம்பரத்தை தேடிக்கும் அப்படிங்கிற நிலை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. எந்த ஜானர்லயும் தன்னோட சிறந்த இசையை கொடுக்கக்கூடிய அவருக்கு உலகம் முழுக்க ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரை நேர்ல பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்திய அளவுல மட்டும் புகழடைஞ்சிருந்த அவரு ஸ்லிம்டாக் மில்லியனர் படத்துக்கு இசையமைச்சு ஆஸ்கர் விருதுகளை வென்று உலக அளவுல புகழடைஞ்சாரு. அந்த விருதுகள் மட்டும் இல்லாம கோல்டன் குளோப், கிராமி மாதிரியான உலக அளவுல புகழடைஞ்ச விருதுகளையும் அவரு வென்றிருக்காரு. அதே மாதிரி ஏராளமான தேசிய விருதுகள், பிலிம்பேர் விருதுகள் அப்படின்னு அவர் வாங்கி குவிக்காத விருதுகளே இல்ல. கடைசியா அவரோட இசையமைப்புல வெளியான ஆடு ஜீவிதம் படம் கூட ஆஸ்கர் ரேஸ்ல நாமினேட் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி ஏ ஆர் ரஹ்மானோட இசைக்கு எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி அவரோட குணத்துக்கும் பேச்சுக்கும் கூட அவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க. முக்கியமா மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற இமேஜ் இருக்கக்கூடிய திரைத்துறை பிரபலங்கள்ல அவர் தான் முதல் இடத்துல இருக்காரு. அவரு சைரா பானு அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா சமீபத்துல அவர் தன்னோட மனைவிய பிரியறதா அறிவிச்சு ரசிகர்களுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியையும் கொடுத்தாரு. ஏ ஆர் ரஹ்மான் தன்னோட மனைவியை பிரிஞ்சதுக்கு நிறைய பேரு வழக்கம் போல கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டாங்க. ஆனா தனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால ரஹ்மானும் தானும் பிரியறதாவும் அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்கவே முடியாது அப்படின்னு அறிக்கை வெளியிட்டு சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க சைரா பானு. ரஹ்மானோட இசையமைப்புல அடுத்ததா காதலிக்க நேரமில்லை படம் வெளியாக இருக்கு. அதுல இருந்து வெளியான ரெண்டு பாடல்கள்ல இழு இழு இழுக்குதடி பாடல் பயங்கர ஹிட் ஆயிருக்கு. ஏ ஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அமைதியா இருந்தாலும் தான் பேசக்கூடிய வார்த்தைகள்ல தக் லைஃப் கொடுக்கக்கூடியவர். அப்படி அவரு சிவகார்த்திகேயனுக்கு தக் லைஃப் கொடுத்தது ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதாவது அவர் ஆஸ்கர் வென்ற சமயத்துல சிவகார்த்திகேயன் ஒரு விழாவுல ஏ ஆர் ரஹ்மான் கிட்ட முன்னாடி இருந்த ஏ ஆர் ரஹ்மானுக்கும் ஆஸ்கர் வாங்கின ஏ ஆர் ரஹ்மானுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பதில் கொடுத்த ரஹ்மான் வயசு ஏறி இருக்குது அப்படின்னு ஒரே வார்த்தையில பல்ப் கொடுத்துட்டாரு. அந்த வீடியோ இப்போ திடீர்னு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.